கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இயேசுவின் காலத்தில் இருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இவர்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடுமையாக சித்தரித்து அவர்கள் செய்கின்ற பல்வேறு குறைகளை, தவறுதல்களை, பாவங்களை சுட்டிக்காட்டுகிறார். குறிப்பாக இந்த பெரியோர்கள் இறைவாக்கினர்களாக கடவுளின் பாதையில் மனிதர்களை அழைத்து செல்ல அறைகூவல் விடுக்கின்ற போது இந்த தலைவர்கள் அவர்களுடைய தன்னல ஆசையினால், தன்னல விருப்பு வெறுப்பங்களினால் இறைவாக்கினருடைய குரலை நசுக்குவார்கள். தான் விரும்புகின்ற பாதையில் அரசும் மக்களும் நடக்க வேண்டும் என்று நினைத்து கடவுளின் பெயரால் வருகின்ற இறைவாக்கினர்களை, உண்மையை உரைக்கின்ற தூதர்களை, நல்லவர்களை, மனசாட்சி உள்ளவர்களை நசுக்குவது இப்படிப்பட்ட தலைவர்களின் இயல்பு. இயேசுவின் காலத்திலும் அப்படி இருந்தது, இன்றும் அப்படி இருக்கிறது. உண்மையை உரைக்கின்ற மனிதர்கள், தவறுதலை சமுதாயத்தில் நடைபெறுகின்ற தவறுதல்களை சுட்டிக்காட்டுகின்ற மனிதர்களை இன்றும் மனிதர்கள் நசுக்குகிறார்கள். இன்றும் மனிதர்கள் அவர்களை ஒதுக்குகிறார்கள். ஏனென்றால் அந்த நாட்டையோ சமுதாயத்தையோ குழுவையோ நிறுவனத்தையோ நடத்துகின்ற மனிதன் நேர்மையற்றவனாக இருப்பேனானால் அவன் தன்னல ஆசையினால் அதை நோக்கி அழிவை நோக்கி நடத்தி சென்றாலும் அது நல்லது என்று நினைப்பான். திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகின்ற போது மாரல் போஸ்டரிங் என்று சொல்லுகிறார். தான் உயர்ந்த மனிதனைப் போல, அறநெறியில் உயர்ந்தவனைப் போல காட்டிக்கொள்வது என்பது மனிதர்களுக்கு வருகின்ற ஒரு சோதனை.
அந்த சோதனையினால், அந்த சோதனை தன்னிலே முழுமையான தீமையானது அல்ல, மாறாக அது தீமையை நோக்கி நடத்தி செல்கின்ற விஷயம். அந்த தீமையை நோக்கி மனிதன் நகர்ந்து கொண்டே இருக்கிறான் என்ற அர்த்தம். எனவே இந்த தான் அறநெறியில் உயர்ந்தவன் என்றும் மதத்தளவில் உயர்ந்தவன் என்றும் தன்னையே வெளியில் காட்டிக்கொள்வது என்பது இயல்பு. அதன் வழியாக அதிகாரத்தை தேடுவது என்பதும் இயல்பு. ஆனால் அது சமுதாயத்தையும் அந்த தனிப்பட்ட மனிதனையும் அழிவை நோக்கி நடத்தி சென்றுவிடும் என்பது உண்மை. இதைதான் திருத்தந்தை அறைகூவல் எடுக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் இறைவாக்கினராக இருப்போம். பேச வேண்டிய நேரத்தில் பேச கற்றுக்கொள்வோம். அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் அமைதியாக இருப்போம். அமைதியாக இருக்கக்கூடாத இடத்தில் அமைதியாக இருக்காமல் இருப்போம். ஏனென்றால் எரேமியா இறைவாக்கினர் ஆண்டவரிடம் சொல்லுகின்ற போது, ஆண்டவரே, நான் சொல்லுவதை அவர்கள் கேட்க மாட்டார்கள். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், நீ பேசு, பேசிக்கொண்டே இரு. அப்போது அந்த மக்கள் அறிந்து கொள்ளட்டும், இஸ்ராயலிலே ஒரு இறைவாக்கினன் இருக்கிறான் என்று. எனவே நம் பேச்சினால் சொல்லினால் பெரிய காரியமாகவில்லை என்றாலும் இறைவாக்கினன் பேசினான் என்ற வரலாறு இருக்கும். அப்போது தவறுதலாக செல்கின்ற மனிதர்கள், நிறுவனங்கள், நாடு தவறுதலான பாதையில் சென்றுவிட்டது, இந்த ஒரு எச்சரிக்கை விடுத்தும் சென்றது என்று வரலாறு பேசும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவாக்கினர்களை மதிக்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு தங்கியிருப்பதற்காக நன்றி. எமது கோலும் நெடுங்குழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. உண்மையை உரைக்கவும், உண்மையின் சார்பாக நிற்கவும், உண்மையோடு நிலைத்து நிற்கவும் எங்களுக்கு வரம் தாரும் ஆண்டவரே. எப்போதும் நாங்கள் உமது பிள்ளைகளாய் வாழவும் உமது திருமுன்னிலையில் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். தவறுதல் நடக்கின்ற போது அவற்றை சுட்டிக்காட்ட எங்களை இறைவாக்கினராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர். உமது தைரியத்தையும் உமது வல்லமையையும் உமது அருளையும் இரக்கத்தையும் வழிநடத்துதலையும் எப்பொழுதும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.